அனைவருக்கும் வணக்கம். இரத்தம் நம் உயிர் சேனல் மூலமா உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இரத்தம் நம் உயிர் சேனல் மூலமாக ஒரு கிளினிக்கல் லெபார்டரியில என்ன பண்ணுவாங்க, என்னென்ன டெஸ்ட் பண்ணுவாங்க, இந்த டெஸ்ட் எதுக்கு எதுக்கு பண்றாங்க அப்படிங்கிற நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்படி வந்து மைக்ரோஸ்கோப்பை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஏன்னா வந்து இந்த ஒரு யூரின் டெபாசிட் வீடியோவில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, எப்படி வந்து இந்த ஃபோக்கஸ் பாயிண்டை எடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. அதனால இந்த வீடியோ இன்னைக்கு மேக் பண்ணியிருக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து பேராமெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் யாரா இருந்தாலும் ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ண வேண்டியது இருக்கும். ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ணுகிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இந்த microscope வந்து முக்கியமான ஒரு பகுதியாக காணப்படும். இதுல வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி எல்லாம் வந்து செக் பண்ணி நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற ப்ரொசீஜர் எல்லாம் தெரியும். ஆனால் இந்த ஃபோக்கஸ் பாயிண்ட்ங்கிறது நமக்கு குறிப்பா வந்து கிடைக்கணும்னா இந்த எப்படி வந்து இந்த ஃபோக்கஸ் பாயிண்டை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறதையும் இதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ட்ரை ஸ்மியர் ஆகட்டும், வெட் ப்ரிப்பரேஷன் ஆகட்டும், இந்த ட்ரை ஸ்மியரை வந்து நம்ம சீக்கிரமா வந்து ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துருவோம். ஆனா இந்த வெட் ப்ரிப்பரேஷனை ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு டிப்ஸ் இருக்குது. அதை வந்து நான் இந்த இதுல வந்து சொல்றேன். இப்போ ஒரு காம்பவுண்ட் microscope ஒரு கிளினிக்கல் லெபார்டரியில நம்ம ஃபோக்கஸ் பண்றோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சன்லைட்ல ஃபோக்கஸ் பண்றதா இருக்கட்டும், திரும்ப வந்து எலக்ட்ரிக் பவர்ல, திரும்ப வந்து பேட்டரியில, இப்படி வந்து எப்படி யூஸ் பண்ற மைக்ரோஸ்கோப்பா இருந்தாலும் பேசிக்கலி இது காம்பவுண்ட் மைக்ரோஸ்கோப்பை நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க போறோம். இந்த ஃபர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா மைக்ரோஸ்கோப்பை வந்து நம்ம கரெக்டா வந்து ஃபர்ஸ்ட்ல நீட்டா தொடச்சு நீட்டா வச்சிருக்கணும். இது வந்து ஃபோக்கஸ் வராததற்கு ஒரு காரணமும் காணப்படும். மைக்ரோஸ்கோப்ல லென்ஸ் எல்லாம் கிளியரா இருக்குதா அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். அடுத்ததா ஒவ்வொரு பாயிண்ட்டும் ஒவ்வொரு டிப்ஸா வந்து நம்ம நோட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணோம்னா கரெக்டா வந்து நமக்கு வியூ கிடைக்கும். கரெக்டா வந்து ஃபோக்கஸ் பாயிண்ட் எடுத்துக்கலாம். என்னென்ன வந்து microscope மூலமா நம்ம பாக்குறோங்கிறது ரிப்போர்ட் பண்றது நமக்கு லெபார்டரியை சார்ந்து இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். இதனால வந்து ஃபோக்கஸ் கரெக்ட் பாயிண்ட்டை நம்ம எடுக்கிறது எப்படிங்கிறத பாக்குறோம். வாங்க இப்ப பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டில் ஒரு மைக்ரோஸ்கோப்பை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதோட லென்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரை காட்டன் எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ணிக்கணும். இதோட eyepiece, objective lens, condenser lens, திரும்ப வந்து சன்லைட்டில் ஃபோக்கஸ் பண்ணுறதா இருந்தால் இதோட மிரர், இதெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிக்கணும். அடுத்ததாக நமக்கு தேவையான ஆப்ஜெக்டை ஒரு ஸ்லைடில் வந்து எடுத்து நம்ம இந்த மெக்கானிக்கல் ஸ்டேஜில் வந்து ஃபிட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா இந்த கோர்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட் பண்ணி ஆப்ஜெக்டிவ் லென்ஸை அப்படியே டவுனுக்கு கொண்டு வந்து நம்ம வச்சிருக்கிற ஆப்ஜெக்ட்டும் இந்த ஆப்ஜெக்டிவ் லென்ஸும் ஃபேஸ் டு ஃபேஸ் இருக்கிறது போல் அப்படியே கரெக்டாக கொண்டு வரணும். ஆனால் வந்து ஒன்றுக்கு ஒன்று டச் ஆகிடக்கூடாது. இப்போ ட்ரை ஸ்மியர் அப்படின்னா டச் ஆனாலும் பிரச்சனை இல்லை.
நம்ம வந்து திரும்பவும் focus point எடுக்கிறது ஈஸி. ஆனால் வெட் ப்ரிப்பரேஷனில் டச் ஆகிட்டுன்னா இந்த லென்ஸில் எப்படியாவது கொஞ்சம் வெட்டு பட்டுரும். இப்போ இதை வந்து என்ன பண்ணணும்னா திரும்ப வந்து நம்ம ட்ரை காட்டன் எடுத்து தொடச்சிட்டு திரும்ப ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ ஃபோக்கஸ் பண்ணும்போது ஃபேஸ் டு ஃபேஸ் வர வேண்டும், ஆனால் டச் ஆகிடக்கூடாது. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இதில் கவனிக்கணும். நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு லைட்டுங்கிறது இம்பார்ட்டண்ட்டு. இதில் 10x objective லென்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுறதா இருந்தால் ஐரிஸ் டைஃப்ரம் க்ளோஸில் இருக்கணும், கண்டென்சர் லென்ஸும் க்ளோஸில் இருக்கணும். ஐரிஸ் டைஃப்ரமை லெஃப்ட்டில் கொண்டு வந்தோம்னா க்ளோஸ், கண்டென்சர் லென்ஸை வந்து டவுனில் கொண்டு வந்தோம்னா க்ளோஸ். இதன் மூலமாக வந்து நமக்கு குறைவான லைட்டு மைக்ரோஸ்கோப்பு கிடைக்க வாய்ப்பு. 45x objective lens and 100x objective லென்ஸை focus பண்ணுறதா இருந்தால் லைட்டு நமக்கு ஃபுல்லாகவே தேவை. இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா இந்த லென்ஸையெல்லாம் ஓப்பனில் கொண்டு வரணும். அப்போ ஐரிஸ் டைஃப்ரம் ரைட்டில் வரணும், கண்டென்சர் லென்ஸ் வந்து அப்பில் வரணும். இப்போ வந்து நிறைய லைட்டு நமக்கு கிடைக்கும். இந்த லைட்டு தேவைக்கு நம்ம இந்த மிரரை அட்ஜஸ்ட் பண்ணி நமக்கு லைட் எவ்வளோ தேவையோ அதை வந்து அப்சர்வ் பண்ணணும். அடுத்ததாக கோர்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் அண்டு ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட்டை லைட்டை அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளோட ஸ்லைடை வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கணும். நம்ம வச்சிருக்கிற இந்த ஸ்லைடில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் வந்து ஃபோக்கஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரூவை பயன்படுத்தி நம்ம ஃபீல்டை மாற்றும் போது இந்த ஸ்லைடு வந்து அந்த ஃபீல்டு மாறி மாறி மூவ் ஆகிட்டே போகும். இப்படி மூவ் ஆயிடுச்சுன்னா நம்ம ஃபோக்கஸ் பாயிண்ட்டு கிடச்சிடுச்சுன்னு அர்த்தம். இதில் வந்து நமக்கு என்ன ஃபோக்கஸ் ஆகுதோ இப்போ அந்த ரிப்போர்ட்டை வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ ட்ரை ஸ்மியர் அப்படி இருந்துன்னா அந்த ஏரியா வந்து மூவ் ஆகுறதையும் பார்க்க முடியும். இது நம்ம இன்றைக்கி வெட் மவுண்ட் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கிறதுனால இந்த வெட் மவுண்ட்லேயும் எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. இப்படி மூவ் ஆகும்போது ஃபோக்கஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
இவ்வளவுதாங்க microscope ஃபோக்கஸிங் பாயிண்டை பற்றியதான டிப்ஸு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இப்படிப்பட்ட லெபார்டரி வீடியோக்களுக்கு இணைந்திருங்கள் ரத்தம் நம் உயிர் சேனலோடு. Okay, bye.